தமிழ்நாடு கலைத்தாய் அனைத்து நாட்டுப்புற கலைஞர்கள் மாநில நலச்சங்கம் மாநில தலைவர் சத்யராஜ் நேற்று மாவட்ட வருவாய் அலுவலர் தியாகராஜனிடம் மனு அளித்தனர். தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வாரந்தோறும் திங்கட்கிழமை குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெறும். அந்த வகையில் நேற்று தஞ்சை மாவட்ட வருவாய் அலுவலர் தியாகராஜன் தலைமையில் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு வருகை தந்த தமிழ்நாடு கலைத்தாய் அனைத்து நாட்டுப்புற கலைஞர்கள் மாநில நலச்சங்க மாநில தலைவர் சத்யராஜ் கூறியதாவது:
வணக்கம். வணக்கம். தமிழ்நாடு கலைத்தாய் அனைத்து நாட்டுப்புற கலைஞர்கள் மாநில சங்கத்தினுடைய மாநில தலைவர் கலைநன்மணி காணை சத்யராஜ் இன்றைய தினம் தஞ்சாவூரிலே தென்னக பண்பாட்டு மைய இயக்குனர் புதியதாக பொறுப்பேற்ற பிறகு கலைஞர்களுக்கு பல நல்ல திட்டங்களை அறிவித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றி சொல்வதற்காக, வாழ்த்து சொல்வதற்காக கடலூர், கள்ளக்குறிச்சி, கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், தஞ்சாவூர் போன்ற மாவட்டங்களிலிருந்து கலைஞர்கள், அனைத்து கலைஞர்களும், மயிலாடுதுறை கலைஞர்களும் இணைந்து இங்கே வருகை தந்திருக்கின்றோம். புதிய இயக்குனர் கோபாலகிருஷ்ணன் சீனிவாச ஐயர் அவர்களும் நன்றாக கலைஞர்களுக்கு பல நல்ல திட்டங்களை அறிவித்து வாழ்வாதாரத்தை கொண்டிருக்கிறார்கள். தருண தஞ்சாவூர் இருந்த சில கலைக்கு சம்பந்தமில்லாத கலைஞர்கள் அவர்களுக்கு களங்கம் ஏற்படுத்துகின்ற வகையிலே அவர்கள் நற்பெயரை குலைப்பதற்காக தவறான பதிவை சென்ற வாரம் பத்திரிகையிலே பார்த்தேன். அது முற்று பல்வேறு மாவட்டங்களிலிருந்து இந்த செய்தியை கேட்டு அவர்களுக்கு கண்டனம் தெரிவித்து நமது இயக்குனர் அவர்களுக்கு அவருடைய செயலுக்கு ஆதரவு தெரிவிக்கின்ற வகையிலே பல்வேறு மாவட்டங்களிலே இருந்து வருகை தந்து அவர் மேலும் கலைஞர்களுக்கு பல நல்ல திட்டங்களை கொடுக்க வேண்டும், அவர்கள் வாழ்வாதாரம் அவர்களுக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம். நன்றி சொல்லுகின்ற விதமாக பல்வேறு மாவட்டங்களிலிருந்து அனைத்து கலைஞர்களும் ஒன்று சேர்ந்து இந்த அறிவிப்புக்காக வந்து அதே நேரத்தில் என்ற பெயரில் விஷக்கிருமிகளை கண்டிக்கின்றோம். கண்டிப்பும் இயக்குநர்களுக்கு நன்றி வந்திருக்க நன்றி வணக்கம்.
கர்நாடக சங்கீத உங்களுக்கு சமமா ட்ரீட் பண்றாங்க.
இப்போ ஆயிரம் ஆறாயிரம் இருக்கிறார்கள். இவ்வளவு மிகப்பெரிய வளர்ச்சியை தந்து கலைஞர் மகிழ்ச்சி அடைய வகை சம்பளம் உயர்த்தி தருகிறது. குறைபாடு அது ஆறு மாதங்களுக்கு முன்னமே உயர்த்தப்பட்டது.
இல்ல, நான் கேட்குற கேள்வி, அவங்களையும் உங்களையும் சமமா ட்ரீட் பண்றாங்களா?
ஆனால்
அவங்களுக்கு என்னென்ன வசதிகள் செஞ்சு தராங்க? உங்களுக்கு அதே வசதிகள் கிடைக்குதா?
அதே வசதி நாங்கள் வெளி மாநிலங்களுக்கு சென்றால் அந்த ட்ரெயினில் எங்களுக்கு ஏசி கோச்சு எல்லாமே அந்த அனைத்து சலுகையும் எங்களுக்கும் உண்டு. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இப்ப யார் அவதூறா அவங்க சொன்னது யாருங்கிறீங்க?
தஞ்சை மாவட்டத்தை சேர்ந்த சில கலைஞர்கள் சென்ற வாரம் பத்திரிகை செய்தியிலே பார்த்தோம்.
யாரு?
அவர்கள் வந்து தவறாக பயன்படுத்தி இருந்தார்கள்.
பேர் பேர் சொல்லுங்க, பேர் பொறுப்பு.
பேர் சொல்லுங்க.
ராஜன்,
உங்க பேர் உங்க பேருங்க.
உங்க பேரை சொல்லுங்க.
என் பெயர் காணை சத்யராஜ், விழுப்புரம் மாவட்டம் தமிழ்நாடு